அத்தனை சூழ்ச்சிகளையும் அத்தனை குழப்பங்களையும் முறியடித்து அன்றைக்கு இருந்த புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களும் மாபெரும் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அதே கூட்டணி இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அம்மா இல்லாத பொழுது பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடியார் அவரும், கேப்டன் இல்லாத போது நான் பொதுச் செயலாளராக சந்திக்கின்ற முதல் தேர்தல். அன்றைக்கு எப்படி ஒரு கூட்டணி அமைந்ததோ அதே போல இன்னைக்கு மக்கள் போற்றும் தொண்டர்கள் விரும்பும் ஒரு கூட்டணியை, ஒரு மகத்தான வெற்றி கூட்டணியை நாம அமைச்சிருக்கோம். கேப்டன் மறைந்து இன்னும் நூறு நாள் கூட ஆகல, இன்னும் அந்த சோகத்திலிருந்து நான் வெளியே வரவே இல்லை, இதான் உண்மை. ஆனாலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாற்பது தொகுதிக்கும் வந்து நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். கூட்டணி தர்மத்தை மறித்து அண்ணனுடைய வார்த்தைகளை மதித்து இன்றைக்கு நாற்பது தொகுதிகளையுமே அனைத்து வேட்பாளர்களுக்காக நான் நேரடியாக சென்று இன்னைக்கு வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறேன், பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி தொகுதியில பேசிட்டு வந்தேன். தலைவர் ஜெயிச்ச ரிஷிவந்தியம் தொகுதியில பகடை கூற்றோடுல அந்த மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. என் கண்ணீரையோ என் சோகத்தையோ நான் யாரிடமும் காமிக்கிறது கிடையாது. என்னுடைய சோகம், மன கஷ்டம், கண்ணீர் எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயமாக தான் எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் நம்பி இருக்கின்ற லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனா ரிஷிவந்தியத்துக்குள்ள நான் போன உடனே எனக்கு பழையபடி தலைவர் ஞாபகம் வந்து அந்த தொகுதிக்கு தலைவர் செய்த பணிகள் எல்லாம் ஒன்றொன்றாக நினைவுக்கு வந்து என்னை அறியாமல் இன்னைக்கு கண்ணீர் விட்டு கதறினேன் ரிஷிவந்தியத்துல. அன்னைக்கு எம்எல்ஏ ஆபீஸ் கூட இல்ல ரிஷிவந்தியத்துல. தலைவர் எம்எல்ஏ ஆனப்போ எம்எல்ஏ ஆபீஸ் கட்டி மணலூர்பேட்டை பிரிட்ஜு இது வரைக்கும் சுதந்திர காலத்துல இருந்து உருவாகல. அந்த மணலூர்பேட்டை பிரிட்ஜை கட்டி தொகுதி முழுக்க எத்தனையோ நல்ல திட்டங்களை செய்து தன் சொந்த செலவில் பல லட்சக்கணக்கான உதவிகளை செய்து ரிஷிவந்தியம் தொகுதியில இன்றைக்கும் வரலாறு போற்றக்கூடிய ஒரு தலைவராக நமது தலைவர் வாழ்ந்த காலங்கள். தலைவர் எப்பொழுது தொகுதிக்கு வந்தாலும் கூடவே தான் நான் வருவேன். விருதாச்சலமாக இருந்தாலும் சரி, ரிஷிவந்தியமாக இருந்தாலும் சரி, தலைவர் செல்லும் இடம் அத்தனையுமே தலைவருடைய நிழலாகவே நான் தொடர்ந்து இருக்கிறேன். இன்னைக்கு தலைவர் இல்லாம இன்னைக்கு இது ஏஆர் விழுப்புரம் கேப்டன் கோட்டை, அதிமுகவின் கோட்டை.
கள்ளக்குறிச்சியும் அதே மாதிரிதான். கேப்டன் கோட்டை அதிமுகவின் கோட்டை. தலைவர் இல்லாமல் முதல் முறையாக இன்னைக்கு நான் விழுப்புரத்துக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற பகுதிகளுக்கும் வரும் பொழுது என் மனசு எவ்வளோ வலிக்குதுன்னு உங்கள் அண்ணியாக உங்கள் அன்னையாக எனக்கு மட்டுமே அது தெரியும், வேற யாருக்கும் அது தெரியாது. எங்கள் அன்பு தொண்டர்களுக்கு அது தெரியும், எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளுக்கு அது தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்ட சவால் என்ன? என்ன? இன்னைக்கு ஆளும் திமுகவுக்கும் மத்தியில் ஆளும் பாஜகவுக்கும் இந்த தேர்தல் மூலமாக பெரிய பாடத்தை புகட்டி நாளை நமதே நாற்பதும் நமதே என்று சொல்லக்கூடிய அளவு ஒரு சரித்திரத்தை நாம் படைக்கணும்.